Good morning, have great day to all. இந்த பாட்டை வந்து பாட்டாக மட்டும்தான் பார்க்கணும், ஜாலியான பாட்டாக பார்க்கணும். வேறு இதில் இருக்கிற வரியெல்லாம் அர்த்தம் கண்டுபிடிச்சி ஏதோ இதுவாகக்கூடாது. பாட்டை பாட்டாக கேளுங்க, பாட்டா பாட்டா மட்டும் கேளுங்க.
ஆரீரோ ஆராரோ ஆரீரோ. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இது வானம் பார்க்கிற பூமி, வந்து சேர்ந்து விளைச்சல காமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. வாலிபம் வாடுமே வாடையும் கூடுமே, சாமிய கூடுனா சங்கடம் ஓடுமே. வாலிபம் வாடுமே வாடையும் கூடுமே, சாமிய கூடுனா சங்கடம் ஓடுமே. தயக்காகாது தாமதம் கூடாது, தேகந்தான் வாடுது வாங்கலே. அறுவரும் திருக்கடலே அரிக்குது என் உடலே. மோகம் தீர மோட்சம் தேராய வேணாண்டி ஆம்பல பாவம், வாங்காத என்னோட சாபம். வேணாண்டி ஆம்பல பாவம், வாங்காத என்னோட சாபம். கலையாது ஏந்தவ அடியே, வரங்காது பாய்மர கொடியே. வேணாண்டி ஆம்பல பாவம், வாங்காத என்னோட சாபம். மெத்தனா போடுறேன் பித்தனே ஓடி முத்தமா மாலையா மொத்தமா சூடவா. மத்தனா போடுறேன் பித்தனே ஓடிவா, முத்தமே மாலையா மொத்தமே சூடவா. பக்தி மாறாது பஜனையும் நிக்காது, என் தெய்வம் தீண்டாத மயிலே.
புடிச்சது புடிச்சது தான், ஆ, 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 புரிஞ்சுக்க என் குணந்தான். பாத மாறி போக மாட்டேண்டி, கண்ணை திறக்கணும் சாமி, ஐயோ கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இது வானம் பார்க்கிற பூமி, வந்து சேர்ந்து விளைச்சல காமி. கண்ணை திறக்கணும் சாமி, ஐயோ கைய பிடிக்கணும் சாமி. வேணாண்டி ஆம்பள பாவம், தாங்காத என்னோட சாபம். கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. <laughs>